அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி பழனிப்பேட்டையில் இருக்கக்கூடிய ரயில்வே சுரங்கப்பாதை, அந்த சுரங்கப்பாதை மேலே ரயில்வே தடம் விஸ்தரிப்புக்காக அந்த சுரங்கப்பாதை விஸ்தரிப்பு பணிகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி இந்த பணி துவங்கப்பட்டது, விஸ்தரிப்பு பணி துவங்கப்பட்டது. துவங்குவதற்கு முன் கோட்டாட்சியர் தலைமையிலே ரயில்வே அதிகாரிகள், மாநில அரசு துறை அதிகாரிகள் எல்லாம் மீட்டிங் நடத்தி ஒன்பது நாட் பத்து நாட்களுக்குள் நாங்கள் இந்த பணியை முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருகிறோம் என்று உறுதியளித்தார்கள். ஏனென்று சொன்னால், இந்த ரயில்வே பழனிப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த ரயில்வே சுரங்கப்பாதை வழியாகத்தான் அரக்கோணம் நகரத்தில் இருக்கக்கூடிய பாதி மக்கள் மருத்துவமனைக்கு போக வேண்டும், அரசு அலுவலகங்களுக்கு போக வேண்டும். இந்த வழிதான் பிரத்யோகமாக இன்றைக்கு இந்த மக்கள் எல்லாம் பயன்படுத்துகிற பாதை, சுரங்கப்பாதை இன்றைக்கு மூடப்பட்டு கிட்டத்தட்ட பதினேழு நாள் ஆயிடுச்சு. ஒன்பது நாட்களுக்குள்ள முடிக்கிறேன்னு சொல்லி பணியை துவங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு பதினேழு நாட்களாகியும் இன்னும் பாதி பணி கூட முடியல. இதற்கு என்ன காரணம் என்னவென்று சொன்னால், ரயில்வே துறைக்கு இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறை ஒத்துழைப்பு தரல. இந்த கழிவுநீர் கால்வாய்கள் எல்லாம் கழிவுநீர் செல்வதற்கு, டிரைனேஜ் செல்வதற்கு இது மாநில நெடுஞ்சாலை. அந்த மாநில நெடுஞ்சாலை அவர்களுக்கு எந்த இடத்திலே கால்வாய் அமைக்கலாம், அவங்க அப்ரூவல் கொடுக்கணும், பர்மிஷன் கொடுக்கணும். அந்த ரயில்வேக்கு இந்த மாநில, இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநில நெடுஞ்சாலைத்துறை ஒத்துழைப்பு கொடுக்காதனால இன்றைக்கு பணி சுணக்கம் ஏற்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகர் திமுகவை சேர்ந்தவர். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. இந்த பகுதியிலே நடக்கக்கூடிய இந்த ரயில்வே பணியை இதுவரைக்கும் அவர் வந்து மேற்பார்வையிடல. இன்றைக்கு மக்கள், அரக்கோணம் பகுதி மக்கள், பாதி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனைக்கு போக முடியல, ஒரு ஆம்புலன்ஸு போக முடியாமல் ஒரு சூழ்நிலை, இன்றைக்கு பாதசாரிகள் எல்லாம் போக முடியாத சூழ்நிலை, வயதானவர்கள் போக முடியாத சூழ்நிலை, பள்ளி குழந்தைகள் போகவே முடியல. இன்றைக்கு ஒரு பதினஞ்சு நாட்களாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு.
இது வெகு முறைவாக முடிக்கணும். இது மாநில அரசில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை முழு ஒத்துழைப்பு கொடுக்காததுனால இன்னைக்கு அந்த பணி அப்படியே சுணக்கமாக நின்றுக்கிடுது. ஆனால் அங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வீண் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் அவர்கள் இங்கே வருகிறார்கள், வந்து எப்போ முடிப்பீங்க, எப்போ முடிப்பீங்க, எப்போ முடிப்பீங்க என்று ரயில்வே துறையிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே துறைக்கு இந்த மாநில அரசு நெடுஞ்சாலைத்துறை ஒப்புதல் கொடுத்தால்தான் அந்த பணியை முழுவதுமாக நிறைவு செய்ய முடியும். அது கொடுக்காததுனால ரயில்வே துறையால் பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கு ஒரு போலியான விளம்பரத்தை, இன்றைக்கு ஒரு மாய பிம்பத்தை மக்கள் மத்தியில் இன்றைக்கு திமுக காரன் என்னவோ இந்த பணியை வந்து செய்யலை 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 செய்யலைன்னு சொல்லி இன்றைக்கு வந்து வீண் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த மக்களாகி, இந்த நகர மக்களாகி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பணியை வந்து பார்வையிட்டிருக்கணும், பார்வையிட்டு விரைவுபடுத்திருக்கணும், பணியை விரைவுபடுத்திருக்கணும். இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி திமுக, இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மு க ஸ்டாலின் இருக்கிறாரு. அவரு கீழே தான் அந்த நெடுஞ்சாலைத்துறையும் இருக்கு. ஆனால் நெடுஞ்சாலைத்துறையெல்லாம் முழு ஒத்துழைப்பு தராதனால இன்னைக்கு இந்த பணியெல்லாம் நின்று போயிருக்கு. இங்கே மக்களுக்கு நான் சரி தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட பத்து மேம்பாலங்களை கட்டியிருக்கிறோம், மூன்று ரயில்வே மேம்பாலங்களை கட்டுகிறோம். பத்து மேம்பாலங்கள் இன்றைக்கு நம்ம தொகுதியில் பன்னெண்டு மேம்பாலங்கள்ல பத்து மேம்பாலங்கள் இன்றைக்கு அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில், அம்மா ஆட்சியிலும் எடப்பாடி அவருடைய ஆட்சியிலும் மிகப்பெரிய பாலங்களை கட்டியிருக்கிறோம். மூன்று ரயில்வே மேம்பாலம் இன்றைக்கு தக்கோலம் கூட்டுரோட்டில் இருக்கிற கட்டுகிற மேம்பாலம் edapadiyar கொடுத்த மேம்பாலம், கும்மிடிப்பேட்டை ரயில்வே ரயில்வே ட்ராக் மேலே கட்டுங்கிற மேம்பாலம் அண்ணன் edapadiyar கொடுத்த மேம்பாலம். அது மட்டுமல்ல, நம்ம மேல்களத்தூர் அணைக்கட்டா இது மேல்களத்தூர் டு அனைவதிகாம்பேட்டை அந்த பிரிட்ஜு மேம்பாலம் அம்மா அவர்கள் கொடுத்தாரு. நம்ம ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் மூணு ரயில்வே மேம்பாலத்தை கட்டியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த அஞ்சு வருஷம் திமுக ஆட்சியில் ரெண்டே ரெண்டு மேம்பாலம், அது கூட நான் சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வலியுறுத்தி ரெண்டு மேம்பாலம் தான் கட்டிக்கிறாங்க. இந்த இந்த பழனிப்பேட்டையில் மேம்பாலம் அமைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ரயில்வே நிர்வாகம் நாங்கள் இந்த மேம்பாலம் அமைப்பதற்கு முழு ஒத்துழைப்பு தரோம். ஏனென்று சொன்னால் இந்த ரயில்வே சுரங்கப்பாதை வந்து டிஸ்மேண்டல் கண்டிஷன், எழுபது வருஷம் ஆயிடுச்சு, இதை இடிக்க வேண்டியது ரயில்வே நிர்வாகமே சொல்லியாச்சு, பட்டியலில் வந்துச்சு.
ரயில்வே பட்டியலில் டிஸ்மேண்டல் கண்டிஷனில் வந்து நம்முடைய பழனிப்பேட்டை சுரங்கப்பாதை அந்த பட்டியலில் இடம்பெற்றுச்சு. அதான் ரயில்வே துறை வந்து நாங்கள் மாநில அரசுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு தர தயாராக இருக்கிறோம், அது எந்த பணியாக இருந்தாலும் மாநில அரசு எங்களுக்கு பரிந்துரை பண்ணால் நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி ரயில்வே நிர்வாகம் அதிகாரிகள் எல்லாம் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த மாநில அரசு, இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலினுடைய அரசு, அதன் கீழே இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை, இது வந்து மாநில நெடுஞ்சாலை, இது காஞ்சிபுரம் டு திரு திருத்தணி, இது மாநில நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையில் தான் நாம் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி அம்மா ஆட்சி காலத்திலே கூட எண்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அன்றைக்கு ரயில்வே நிர்வாகம் ஒத்துழைப்பு தரல, தராதனால இன்னைக்கு ரயில்வே நிர்வாகம் ஒத்துழைப்பு தருகிறார். ஆனால் இந்த மாநில அரசு இந்த மேம்பாலம் அமைப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. ரெண்டு அதிமுக சார்பாக ரெண்டு ஆர்ப்பாட்டமும் நாங்கள் பண்ணிட்டோம். மக்களுடைய கவனத்தை, இந்த அரசனுடைய கவனத்தை ஈர்த்தோம். மக்களை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த ஈர்த்தா கூட ஒன்றும் நடவடிக்கையே இல்லை. ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் நடவடிக்கை இல்லை, சட்டமன்றத்திலும் பேசினாலும் நடவடிக்கை இல்லை, பொதுக்கூட்டத்தில் பேச நடத்து பேசினாலும் நடவடிக்கை இல்லை. அதுக்கு பிறகு நான் கடந்த மாதம் போயிட்டு நான் தலைமை நிலைய செயலாளர் கட்டி நான் லெட்டர் கொடுத்தேன். இது மாதிரிங்க ரெண்டு முறை நாங்கள் அதிமுக சார்பு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். மக்களுடைய கோரிக்கை இந்த பழனிப்பேட்டை ரயில்வே சுரங்கப்பாதைக்கு மேலே ஒரு மேம்பாலம் அமைக்கணும்னு நீண்ட நாள் கோரிக்கை, வியாபாரிகளின் கோரிக்கை, பொதுமக்களுடைய கோரிக்கை. இந்த மேம்பாலம் அமைத்தால்தான் இந்த நகரமே வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி நான் தலைமை நிலைய செயலாளர்கிட்ட லெட்டர் கொடுத்தேன். தலைமை நிலைய செயலர் உடனே நெடுஞ்சாலைத்துறை செயலாளருக்கு ஃபார்வர்ட் பண்ணி என்னையும் நீ போய் அவர்கிட்ட பேசுங்கன்னு சொன்னார். நான் போயிட்டு நேராக நெடுஞ்சாலைத்துறை செயலாளரை போய் தலைமைச் செயலகத்தில் சந்தித்து லெட்டர் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு இப்போது கடந்த வாரம் தலைமைச் செயலாளர் தலைமை பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை அவர் வந்து பார்வையிட்டிருக்கிறார். பார்வையிட்டு இன்றைக்கு ரயில்வே அதிகாரிகளையும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆகவே இதுக்கு மேம்பாலம் அமைப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது என்று ரயில்வே அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார். இந்த மாநில அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணும். இது இந்த நீங்கள் இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகர் அவரு மத்திய அரசு ரயில்வே துறைக்கிட்டலாம் பேசணும். பேசி இந்த ப பகுதி மக்களுக்கு மேம்பாலத்தை வாங்கி கொடுக்கணும். ஆனால் அவர் ஒரே ஒரு சிறு துரும்பு கூட கிள்ளி போடல. இந்த மக்களை பற்றி கவலைப்படாது. ஒரு மேம்பாலம் அமைக்கணும்னு இது வரைக்கும் வாயை திறந்து கூட சொல்லலை, பார்லிமெண்ட்ல பேசல. அப்படியாப்பட்ட ஆளை நம்ம வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து இன்றைக்கு நம்ம அரக்கோணம் மக்கள்லாம் அதிகமாக ஓட்டு போட்டு அமைச்சிருக்கிறோம்.
அதிகமாக ஓட்டு போட்டதுக்கு உங்களுக்கு கொடுக்குற பரிசு அவர் அதான். இதை இந்த அரக்கோணம் நகர மக்களாகி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இன்றைக்கு இந்த பேட்டியின் வாயிலாக மட்டும் சொல்கிறேன். இன்றைக்கு மேம்பாலம் அமைக்கக்கூடிய பணி டிபிஆர்லாம் எடுக்கணும்னு நான் தொடர்ந்து வலியுறுத்தின்னு வரேன். விரைவில் அந்த டிபிஆர் பணியெல்லாம் நடக்கும். நான் அண்ணன் edapadiyar ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வந்தவுடன் இந்த மக்களுக்கு நான் ஒரு வாக்குறுதியாக கொடுத்துட்டு போகிறேன். ஆறு மாதத்திலே மேம்பால பணி, இந்த ரயில்வே மேம்பால பணி துவங்கும். நாங்கள் அரக்கோணம் தொகுதியிலே பன்னெண்டு மேம்பாலங்களிலே இன்றைக்கு பத்து மேம்பாலங்களை அண்ணன் எடப்பாடியாரும் அம்மாவும் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். மூணு ரயில்வே மேம்பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த நான் அஞ்சு வருஷத்தை திமுக ஆட்சியில் ஒரே ஒரு ரயில்வே மேம்பாலம் கூட நம்ம கட்டி கொடுக்கவில்லை. திமுக ஆட்சியிலே இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமைத்தினுடைய முதலமைச்சராகிற மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அரக்கோண தொகுதியிலே ஒரே ஒரு ரயில்வே மேம்பாலம் கூட கட்டி கொடுக்கல. இதையெல்லாம் மக்களாகி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எடப்பாடியாரை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நீங்கள் அமர வைக்க வேண்டும். அமர வைத்து ஆறு மாதத்திற்குள் இந்த பயணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய ரயில்வே மேம்பால பணி துவங்கும் என்பதை நான் இந்த வாக்குறுதியாக கொடுத்துருக்கேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த ரயில்வே துறையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறையும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துழைப்பு செய்து இந்த மாநில நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை ரயில்வே துறைக்கு ஒப்பு ஒத்துழைப்பு கொடுத்து பன்னெண்டாம் தேதிக்குள்ளே முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாம் தேதி போகி பொங்கல் வந்துடுது. அதில் வந்து மக்கள் ரொம்ப சிரமப்படுவாங்க. பன்னெண்டாம் தேதிக்குள்ள நீங்கள் முடிக்கலன்னு சொன்னால் அதிமுக சார்பில் இந்த இடத்துலையே நாங்கள் முற்றுகை போராட்டம், ரயில் மறியல் போராட்டம் எல்லாத்தையும் நடத்துவோம். அதிமுக போராட்டத்தை கையில் எடுக்கும். அதனால் பன்னெண்டாம் தேதிக்குள்ள ரயில்வே நிர்வாகமும் இங்கே இருக்கக்கூடிய நெடுஞ்சாலை துறையும் உடனடியாக இந்த பாதையை, இந்த ரயில்வே சுரங்க பாதையை சீரமைத்து தரணும். ரெண்டு பக்கமும் எந்த விதத்திலையும் கழிவு நீர் உள்ள வரக்கூடாது. நீங்கள் செய்கிற வேலையை வந்து அவசர கோலத்தில் அள்ளி தெளிச்சது மாதிரி நீங்கள் ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதனால் தயவு செய்து நீங்கள் அனைவரும் இந்த ரெண்டு துறையும் உடனடியாக விரைவு இந்த பணியை விரைவுபடுத்தி உடனடியாக பன்னெண்டாம் தேதிக்குள்ளே திறக்கணும். திறக்கவில்லை என்றால் அதிமுக சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.